Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 17-11-2025 guessing பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி எப்போதும் போல் தொடர்ச்சியான ஒரு வின்னிங்கு. இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி 16/11 எப்படி ரிசல்ட் வந்துருச்சு, ட்ரையல் எப்படி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா 518 009, செகண்ட் ட்ரையல் 376 933. இந்த ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்னு பார்த்தீங்கன்னா 294 829. இந்த 829க்கு நம்ம 629 கொடுத்துருந்தோம், 229 கொடுத்துருந்தோம், 029 கொடுத்துருந்தோம். 29 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். சப்போர்ட்லேயும் சரி நம்ம எடுக்கிற நம்பர்லேயும் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். சிங்கிள் நம்பர் ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். எப்போதும் போல் ஒரு நம்பர் சொல்லி அடித்து நம்ம வின்னிங் வாங்கியிருக்கிறோம். தொடர்ச்சியான ஒரு வின்னிங்கு 29 பேபி சிசி பேரில் 29 வின்னிங் வாங்கியிருக்கோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று ஒரு நல்ல வின்னிங், தொடர்ச்சியாக ஒரு நல்ல வின்னிங் போயிட்டுருக்கு. ஸோ வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் தான் நீங்கள் இவ்வளோ நேரம் டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் guessing எடுத்து போடுறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் ஷேர் புக்கிங் பண்ணுறவங்களும் இந்த 9363113037 நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 17/11/2021 நீங்கள் guessing பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 17/11/2025 guessing பாருங்க. 4D number D number 0 வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் ஒரு நம்பர் வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. டி நம்பர் 0, ஏ போர்டில் 784, பி போர்டில் 784, சி போர்டில் 784. ஸோ போர்டில் பார்த்தீங்கன்னா 784 அப்படிங்கிற ஒரு ஒரே board நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 8 அல்லது 4 எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு பாருங்கள். ரெண்டுமே ஆலில் வந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு ஆலில் கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் உங்கள் கெஸிங்ஸில் எடுக்கிறவங்க மேட்ச் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டட் பார்த்தீங்கன்னா ஏபிசி 3லையுமே 8ஆம் நம்பர் ஒரு சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி பிசியில் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் மட்டும் 4ஆம் நம்பர் எடுத்திருக்கேன். போர்டு படி எடுத்தால் இந்த மெத்தடில் எடுக்கணும். ஆல் போர்டில் 8, பிசியில் 4. அதே மாதிரி பாக்ஸு பார்த்தீங்கன்னா 847 ஒரு பாக்ஸும் 827 ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கேன். 847, 827. ஏபிசிஎஸ்சி பாருங்கள், 84 48 47 74 87 78 27 72. ஒரு 8 நம்பர் பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 8 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 627 ஒரு நம்பரும், 468 ஒரு நம்பரும், 758 ஒரு நம்பரும் கொடுத்துருக்கோம். 627, 468, 758. சப்போர்ட் எடுக்கிறவங்க அந்த 3 நம்பர் எடுத்து பேர் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்டிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best.